ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ இதே மாதிரி தொடர்ந்து வந்து சிறப்பாக ஆடணும் அப்படின்னா உன்னால் ரோஹித் சர்மாவினுடைய ரெக்கார்டையே வந்து பீட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அக்தர் பார்த்தீங்கன்னா வந்து பேசியிருக்காரு. இந்த cricket ஓடிஐ cricket இல் பார்த்தீங்கன்னா டபுள் செஞ்சுரி அப்படிங்கிறதெல்லாம் இப்போ ரீசெண்ட் டைமாக தான் பார்த்தீங்கன்னா வந்து சாத்தியமாயிருக்கு. சச்சின் ஆடின காலத்துலலாம் வந்து எத்தனையோ பிளேயர்ஸ் வந்து ட்ரை பண்ணியுமே 200 வந்து போட முடியல. பட் இப்போலாம் வந்து டீமுக்கு டீமு பார்த்தீங்கன்னா போட்டி போட்டுட்டு வந்து 200 அடிச்சிட்டு இருக்காங்க ஓடிஐயில். அந்த மாதிரி pathum nissanka பார்த்தீங்கன்னா 139 பந்தில் 210 ரன் வந்து அடிச்சிருப்பார். 20 ஃபோரு 8 சிக்ஸர்கள்னு பறக்க விட்டுருக்காரு. 151.08 ஸ்ட்ரைக் ரேட்டோட பார்த்தீங்கன்னா நிசாங்கா வந்து டபுள் செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. ஒரு ஸ்ரீலங்கன் பிளேயர் ஒருத்தர் ஒரு நாள் cricket போட்டியில் டபுள் செஞ்சுரி அடிக்கிறது இப்போ தான் வந்து முதன் முறையாக வந்து நடந்திருக்கு. அப்போ இவர் இந்த மாதிரி வந்து டபுள் செஞ்சுரி போட்டோன்னே அக்தர் வந்து இவரை பாராட்டி வந்து பேசியிருக்காரு. யங்ஸ்டர்ஸ் இந்த மாதிரி வந்து திறமையாக ஆடுறப்ப ரொம்ப சந்தோஷமாக வந்துருக்கு. இந்தியாவை எடுத்துக்கிட்டோன்னா சுப்மன் கில், இஷான் கிஷன் போன்ற பிளேயர்ஸ்லாம் டபுள் செஞ்சுரி வந்து போட்டாங்க. அதே மாதிரி இப்போ ஸ்ரீலங்கா சைட்லேருந்து நீங்கள் வந்து டபுள் செஞ்சுரி வந்து போட்டிருக்கீங்க. உங்களுக்கு வயசு வந்து ரொம்ப கம்மி தான், 25 வயசுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி இரட்டை சதம் வந்து அடிச்சிருக்கீங்க. தொடர்ந்து இதே மாதிரி சிறப்பாக நீங்கள் ஆடினீங்க அப்படின்னா ரோஹிட்டோட ரெக்கார்டை உங்களால் வந்து பீட் பண்ண முடியும். rohit sharma ஒருத்தர் மட்டும்தான் இது வரைக்கும் 3 முறை வந்து டபுள் செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. அவருடைய சாதனையை உங்களால் ஒரு 30-32 வயசுக்குள்ளே வந்து இதே ஃபார்மை நீங்கள் கண்டினியூ பண்ணீங்கன்னா உங்களால் வந்து முறியடிக்க முடியும். உங்ககிட்ட அந்த கெப்பாசிட்டி வந்து இருக்குது. தொடர்ந்து இதே மாதிரி சிறப்பாக ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து பாராட்டி பேசியிருக்காரு. நன்றி.